Welcome. இதுதான் Tiny Magic, சிறிய கதைகள், பெரிய மந்திரம்.
ஒரு அழகான குட்டி வீடு இருந்தது. அந்த வீட்டுக்கு அருகே பச்சை பசேல் காடும் இருந்தது. அந்த வீட்டில் இரண்டு குழந்தைகள், நிலா மற்றும் கவின். ஒரு நாள் அவர்கள் மகிழ்ச்சியாக காட்டுக்குள் விளையாடச் சென்றார்கள். அங்கு பறவைகள் இனிமையாகப் பாடிக்கொண்டிருந்தன. சின்ன மழைத்துளிகள் இலை மீது மின்னின. கவின் ஒரு வண்ணத்துப் பூச்சியை துரத்த நிலா சிரித்துக்கொண்டே பின்னால் ஓடினாள். ஆனால் வழி மாறிப் போனார்கள். அவர்கள் காட்டின் அழகையும் பூக்களையும் ரசித்தனர்.
இந்த காடு எவ்வளவு அழகு! பூக்கள் ரொம்ப அழகா இருக்கு. வாவ் நிலா, இங்க எல்லாமே பச்சையா இருக்கு. நாம மேஜிக் காட்டுல வர மாதிரி இருக்கு. ஏ நிலா, பாரு பாரு, அந்த வண்ணத்து பூச்சி பாத்தியா? அத பிடிச்சா நம்ம ஆசை நிச்சயமா நிறைவேறும்.
அப்போது அந்த காட்டில் இருந்த சூனியக்காரி அவர்கள் இருவரையும் பார்த்தாள். இவர்களை பிடித்து வேலை செய்ய வைக்கலாம் என்று நினைத்தாள். அந்த சூனியக்காரி அழகான ஏஞ்சலாக மாறி அவர்களிடம் ஆப்பிள், சாக்லேட், பிஸ்கெட் கொடுத்தாள்.
குழந்தைகளே, இதோ ஒரு சாக்லேட். சாப்பிட்டு மகிழுங்க.
அப்பா அம்மா சொன்னாங்க, தெரியாதவர்களிடம் எதுவும் வாங்கக்கூடாது என்று. ஆனால் நிலா சொல்ல கவினும் வாங்கி சாப்பிட்டான். சிறிது நேரத்தில் இருவரும் மயங்கி போனார்கள். அந்த சூனியக்காரி அவர்களை எடுத்துக்கொண்டு தன் குடிலுக்கு சென்றாள். வீட்டில் அப்பா, அம்மா மற்றும் அவர்களுடைய நாயான ராக்கி எல்லோரும் சேர்ந்து கவினையும் நிலாவையும் தேடத் தொடங்கினர். ராக்கி வாசனையால் அவர்களின் தடத்தை கண்டுபிடித்து சூனியக்காரியின் குடிலை கண்டுபிடித்தது. அந்த நேரத்தில் ராக்கி தைரியமாக முன்னின்றான். சூனியக்காரியின் மந்திரத்தைக் கண்டு பயப்படாமல் அவளை எதிர்த்து தாக்கினான். ஒரு நொடியில் அவள் மயங்கி விழுந்தாள். காட்டில் மீண்டும் ஒளி பரவியது. பறவைகள் பாடின, எல்லோரும் சிரித்தார்கள். இறுதியில் அனைவரும் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினர். தெரியாதவர்களிடம் இருந்து சாக்லேட், ஆப்பிள், ஐஸ்கிரீம் மாதிரி எதுவும் வாங்கி சாப்பிடக் கூடாது.
Bye bye little stars. Bye from Tiny Magic.